இவ எப்ப போவா, இவளுக்கு என்னென்ன ஆயிட்டே என் கூட வந்திருக்கா, நான் எப்படிலாம் போய் கேஸ் கொடுத்துருக்கேன். மூணு மாசம் என்கிட்ட இருக்க, மூணு மாசம் போயிடுவேன், உன்னை நம்பி ஒரு வீடு எடுத்து வச்சிருப்பேன், அந்த வீட்டுக்கு ரெண்ட்ல இருந்து எல்லாத்தையும் நான் கட்டிட்டு இருப்பேன். திருப்பியும் போயிட்டு வரும்போது நான் ஒரு புது வீடு எடுத்துக்கணும். அந்த சேனலுக்கு நேம் வச்சதுல இருந்து அந்த சேனல் மானிட்டேஷன் பண்ணி வரைக்கும் நான் தான் கொடுத்தேன். இல்ல ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தான் உட்காந்துட்டு வராங்க. எனக்கு வந்து நான் வண்டி தான் ஓட்ட முடியும், பின்னாடி யார் உட்காந்துருக்காங்கன்றதெல்லாம் கான்சியஸா பார்த்துட்டு வர முடியாது.
ம்.
வீட்டுல நல்லா தான் ப்ரோ சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டே இருப்பா, கீழே கடைக்கு போயிட்டு வரேன்னு கீழே போவா, அப்படியே நைட்டோட காணாம போயிடுவா. செஸ்ட் எல்லாம் பிடிச்சி அமுத்திட்டா. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான், நெஞ்செல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. கமிட் ஆகுறதுன்றதெல்லாம் வந்து ஏழு வருஷமா உன் கூட தான் இருந்தேன், இதுல என்னால ஒண்ணும் பண்ண முடியல, நீ என்னோட ஏஜை பத்தி பேச ஆரம்பிச்சிட்ட.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். சன்மூன் கபிள். ஸோ இந்த கப்பலை பார்க்கும்போது பல ஜோடிகள் இவங்கள மாதிரி வாழணும், வாழ்ந்தா இவங்கள மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை முன்னாடி எடுத்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஜோடி பிரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து பல பேர் வந்து ஒரு சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. ஸோ இந்த பிரிவுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். எங்க உங்க ஜோடியை காணோம்?
ஒரு பறந்துருச்சு, பறந்துருச்சுன்றதை தாண்டி பற பறந்துச்சுதான்.
பறந்துருச்சா? பறக்க விட்டுட்டீங்களா? சரி, நான் பார்த்தேன் என்ன நடந்துச்சுங்கிறத அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ முதல்ல நான் கேட்க விரும்புறது, காயத்ரிங்கிறது யார்?
காயத்ரி யாருன்னா என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்?
தெரியாது காயத்ரி யாருன்னு.
காயத்ரினா
சரி, ஓகே. உங்களுடைய அந்த ஒரு தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு இவ்வளவு நாட்களா?
நல்லா தான் ப்ரோ போயிட்டு இருந்துச்சு.
நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
தாம்பத்திய உறவுலாம் கொஞ்சம் கம்மி தான், மற்றதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
ஆ, அது கம்மியா இருந்துச்சு, மற்றதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா போயிட்டு, அதுவும் அதுவும் ஒன்று தான் கிட்டத்தட்ட நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
அந்யோன்யம் அதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. ஆ. ம்.
ஒரு லெவலுக்கு மேலே நம்மளுக்கு சில விஷயம் செட் ஆகலைன்னா நம்ம அப்படியே மூவ் ஆன் ஆகிறது தான் நல்ல விஷயம்.
ம். ம்.
அதனால சரி பிரேக்கப் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்த விஷயம் தான் அது. அது ஆனால் வேற வேற மாதிரி போயிட்டு காயத்ரி அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கு.
அப்போ பிரேக்கப் பண்ணது மியூச்சுவலா ரெண்டு பேருமே டிசைட் பண்ணி தான், இல்லை யார் யார் விட்டது?
ஓகே, ஆமா, அவங்க வந்து ஒரு ரீசன் வச்சது என்னன்னா, நான் வந்து ரொம்ப குண்டா இருக்கிறேன், அப்புறமேட்டுக்கா அவங்க அம்மா அவங்க அக்காலாம் சொல்ற லைஃப் தான் நல்லா இருக்கும், அவங்க யாரு பார்த்து வைக்கிறோம் அவங்க தான் நல்லா இருக்கும், இன்னொன்னு அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இருக்கவங்க தான் அவங்க ஃபீல்ஸை புரிஞ்சுக்க முடியும் அப்பெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அதுவே ரொட்டீனா அது மீடியாவில் வந்தோடனே தான் அதை பத்தி ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து நம்மளுக்கு ஒரு பீரியடுக்கு அப்புறம் அது சரி வராது அப்படின்னு அவங்களே தான் கிளம்பியும் போயிட்டாங்க. இதுக்கு நடுவில் அந்த காயத்ரி வேற திரிலாம் எந்த திரியும் இல்லை இங்க.
உங்க வயசு என்ன?
எனக்கு இப்போ தேர்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ்
அவங்களுக்கு ஏழு வயசு வித்தியாசம். எவ்வளவு வருஷம் ரிலேஷன்ஷிப்?
பாருங்க, இன்னைக்கு கூட அந்த பேபிக்கு பிறந்தநாள்.
யாருக்கு?
அதான் அந்த பிள்ளைக்கு, என்னோட எக்ஸுக்கு.
ஓ, மூ சன்னுக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணீங்களா?
ஆ சன்னுக்கு பிறந்தநாள் அன்னைக்கு. விஷ்லாம் பண்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை.
போன பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க?
போன பர்த்டேலாம் நான் எங்க ஊர்ல வச்சு செலிப்ரேட் பண்ணேன் ப்ரோ. எங்க ஊர்ல தான் இருந்தோம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. ரெண்டு கேக் வெட்டணும். ரொம்ப அவங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தேன். மகாபலிபுரம்லாம் வந்தோம். நல்லா போச்சு.
அப்ப நினைச்சு பாத்தீங்களா அடுத்த பர்த்டே எப்படி இருக்க போகுதுன்னு?
இல்ல இல்ல எனக்கே தெரியாது. இன்னைக்கு காலைல நான் வரும்போது நம்ம ப்ரொடக்ஷன் இருந்தோம் ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
ஓகே. இப்போ உங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து மியூச்சுவலா தான் நடந்துச்சா? ரெண்டு பேருமே பிரிஞ்சிடலாம்னு சொல்லி தான் பிரிஞ்சீங்களா? இல்ல யார் ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுத்தது?
ஆமா, நான் ஆக்சுவலி என்ன மேட்ருனா, ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அப்ப நீங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு, எனக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்னையும் உங்களையும் சேர்த்து வச்சு பேசிட்டாங்க. அவ்வளவுதான் மேட்டர்.
கேள்வி என்னன்னா யார் இனிஷியேட்டிவ் எடுத்தது பிரேக்கப்புங்கிறது தான்.
பிரேக்கப்புக்கு அவங்க தான் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க.
ம்.
இல்லை நம்மளுக்கு செட் ஆகாது, இந்த மாதிரி உங்களுக்கு எனக்கும் இந்த மாதிரிலாம் ஆகும், நான் எங்க அம்மா கூடயே நான் போய்க்கிறேன், எங்க அம்மா எங்க அக்கா கொடுக்குற வாழ்க்கை தான் எனக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அவங்க தான் சொல்லிட்டு போனாங்க.
ஓகே.
அவங்க தான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு போனாங்க.
அவங்க போறேன்ட்டாங்க, நீங்க விட்டுட்டீங்க, இவ்வளவுதான் நடந்துச்சு.
நான் விட்டுட்டேன். ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து நான் தனியாக தான் இருந்தேன் அவங்க போறேன்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நானும் என்னோட ஃப்ரெண்டு அதான் ஒரு சிஸ்டரும் போயிட்டு இருந்தோம். ஸோ அவங்க போகும்போது நீ அவங்க கூட தான் இருக்கிற, அப்போ நீ அவங்க கூட தான் கமிட் ஆயிட்ட அப்படின்ற மாதிரிலாம் பிரச்சனை பெருசாக போயிட்டே இருந்துச்சு. கமிட் ஆகுறதுன்றதுலாம் வந்து இப்போ ஏழு வருஷமா அவங்க கூட தான் இருந்தேன். இதுல என்னால ஒன்றும் பண்ண முடியல. நீ என்னோட ஏஜை பத்தி பேச ஆரம்பிச்சிட்ட, நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கிறன்னு சொல்ற, ஆன்டி மாதிரி இருக்கிறன்ற, இன்னும் நீ உனக்குலாம் கல்யாணம் ஆயிடுச்சுன்ற, என்னென்னமோ உன் வாய்க்கு வந்ததான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிற. அப்ப இதுக்கப்புறமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல போனா எனக்கு தாங்காது. ஏன்னா அந்த ஏழு வருஷத்துல என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி வச்ச சேனல் கூட உங்ககிட்ட கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன். யாரு அவ்வளோ பேர் இப்ப நியூட்ரலா ஒருத்தவங்க சண்டை போட்டு போறாங்க, சண்டை போட்டு பிரியுறாங்க அப்படின்னும் போது யாரு ப்ரோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்ண சேனலு, இல்ல நீ இதை க்ளோஸ் பண்ணிரு, இல்லைன்னா எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அந்த சேனல் நீயே வச்சுக்கோ, இப்படிதான் பிரிவாங்க. உங்களுக்கு தெரியும், நீங்க மீடியால இருக்கீங்கன்றத சொல்றேன். ஒரு யூடியூப் சேனல் வச்சு நியூட்ரலா ஒருத்தவங்க ரெண்டு பேரும் ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது ஒரு ஆள் அதை விட்டு வெளியில வராங்கன்னா ஒரு இன்ஸ்டா ஐடி கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ஐடியா சாட்டிஸ்ஃபைஸ் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா இந்த அமௌண்ட்டை நீங்க வச்சுங்க, இதுக்கப்புறம் நான் ரெவன்யூ இதுல இருந்து எடுத்துக்கிறேன், இப்படிதான் சொல்லி பிரிவாங்க. அப்படியே ஒட்டு மொத்தத்தையும் தூக்கி போகணும்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க அதை கூட வச்சுட்டு தான் இருக்காங்க. நான் அதுக்கு தேவைன்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த சேனலுக்கு நேம் வச்சதுல இருந்து அந்த சேனல் மானிட்டேஷன் பண்ணி வரைக்கும் நான் தான் கொடுத்தேன். அப்படி இருக்கேன். எனக்கு தெரியும், எனக்கு எனக்கு தெரியும். நான் டபுள் ஓனர்ஷிப் கூட போடல, சிங்கிள் ஓனர்ஷிப் தான் போட்டு அவங்களுக்கு கொடுத்தேன். ஓகே, நீ எப்பவுமே இந்த ஏழு வருஷத்துல ஒரு அஞ்சாறு வாட்டி போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கிற. இந்த டைம் நான் வந்து ஒரு டெசிஷனை ஸ்ட்ராங்கா எடுத்த உடனே உனக்கு அது கஷ்டமா இருக்கா?
அந்த சிஸ்டர் பேர் என்ன?
நீ யார் சிஸ்டர் பேரு?
அதான் சொன்னீங்க சிஸ்டர் கூட இருந்தா பிடிக்கல.
அவங்க பேர்லாம் நான் பர்சனல் அதெல்லாம் நான் சொல்ல முடியாது.
ஓகே. ஆனா அவங்க சொல்லிட்டாங்க காயத்ரின்ட்டு.
அது அவங்க அது அவங்க சொல்றாங்கன்னா அது அவங்களோட தரப்புல இருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க.
சரி, அப்ப அந்த சிஸ்டர் வந்து எதனால வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்தீங்க? வீட்டுக்குள்ள தங்க வச்சீங்க?
எனக்கும் அதுக்கெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை. அவங்க தான் வந்து எங்களை ஃபேன் பேஜ்ல இருந்து பேசின ஒருத்தவங்க தான் மீட் பண்ண சொன்னாங்க, வந்தாங்க.
ம்.
இவதான் வந்து பீச்சுக்கு கூட்டு போலான்னு சொன்னா நான் அன்னைக்கு தலைப்பாட அடிச்சுட்டேன், வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து மூணு பேரை கூட்டு போனா ஹெல்மெட் இல்லை, இவ்வளவு ஹெல்மெட் போட மாட்டா, ப்ளஸ் பின்னாடி ட்ரிபிள்ஸ் போனா கண்டிப்பா ஃபைன் வரும்னு எனக்கு தெரியும். வேணாம்னு சொல்லியும் கூட்டு போன்னு சொல்லி பஸ்ல கூட போய்க்கலாம்னு சொல்லி அவ்வளவு தூரம் சொன்னேன். கூட்டு போலாம்னு சொல்லி சொல்லி நான் அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைன் வாங்கிட்டு தான் வந்தேன். இன்னமும் இருக்குது என் ஹிஸ்டரியில.
ம்.
அப்படிலாம் நடக்குது. ஆனா இப்ப என்னன்னா டோட்டலா போய் என் பக்கம் திருப்புறாங்க.
பைக்ல எங்க நடுவில் உட்காந்துக்கிட்டாங்க அவங்க.
ஆமா,
உங்களுக்கு பின்னாடி காயத்ரி, காயத்ரிக்கு பின்னாடி சன்.
இல்ல ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தான் உட்காந்துட்டு வராங்க. எனக்கு வந்து நான் வண்டி தான் ஓட்ட முடியும், பின்னாடி யார் உட்காந்துருக்காங்கன்றதெல்லாம் கான்சியஸா பார்த்துட்டு வர முடியாது.
ம்.
அவங்க ஆக்சுவலி எனக்கு ஒரு சிஸ்டரா தானே வந்து பேசி அப்படித்தானே வராங்க வீட்டுக்கு. ஸோ அதனால இல்லை, இன்னும் எனக்கு அவங்க சிஸ்டர் தான். ஸோ அதனால வந்து பேசுறவங்க எல்லாம் வாய்க்கு வர்றதை வச்சு பேசிட்டா அது வந்து எல்லாரும் இதுவாக எடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்றோம்னா, நீ கூட தான் பிரேக்கப் பண்ணிட்டு போறலாம், உங்க ஸ்டெப் ஃபாதர் வந்து கூப்பிட்டு போனாரு, உங்க அம்மாவால தான் பிரேக்கப் ஆகி போ போயிடுற, உங்க அம்மா போட்டோ எல்லாம் போட்டு நான் வந்து பேச முடியுமா? என்னென்ன நடந்துச்சுன்றது விஷயம் உனக்கு எனக்கும் தெரியும், எவ்வளோ விஷயம் தெரியும். இந்த ஏழு வருஷத்துல நீ என்ன எத்தனை வாட்டி விட்டு போயிருக்கிற, உனக்கு என்ன நடந்தது எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அதெல்லாம் போயிட்டு நான் போட்டோ போட்டு சொல்ல முடியுமா? ஆனா சொல்லுவேன். இப்போ ஒரு சேனல் ஜிகே மெமரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் யூடியூப்லயும் சரி இன்ஸ்டாலையும் சரி ஜிகே மெமரிஸ்ன்னு ஓபன் பண்றேன். அதுல நானு இந்த ஏழு வருஷத்துல இருந்து நான் என்னென்ன செலவு பண்ணேன், என்னென்ன நான் பண்ணிட்டு இருந்தேன், இவ எப்ப எப்ப போவா, இவளுக்கு என்னென்ன ஆயிட்டு என் கூட வந்திருக்கா, நான் எப்படிலாம் போய் கேஸ் கொடுத்துருக்கேன், இவளை என் கூட வச்சுக்கிட்டு அவளை ப்ரொடெக்ட் பண்றது எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு யாரு ரெண்டு பேர்ல என்னென்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப ஒரு ஒரு இதுல வந்து நான் க்ரோத் பண்ணி சேனல்லே வந்து இவ்வளவு தூரம் ஒருத்தவங்க அவங்க சேனல் வச்சிருக்கோம், அவங்க வீடியோ எல்லாம் இன்னமும் நம்ம வச்சுதான் அந்த ரெவன்யூ எடுத்துட்டு இருக்கோம்னு கூட இல்லாம உங்ககிட்ட நான் அந்த வீடியோ எல்லாம் டெலிட் பண்ண கூட ஒரு வார்த்தை சொன்னதில்லை. அந்த வீடியோல போயிட்டு நீங்க எந்த அளவுக்கு பேசி போட்டு அழுது இருக்கீங்களே, உங்களால நான் எவ்வளவு அழுதுட்டு இருக்கேன். மண்டிக்கு நான் தான் காசு கொடுத்தேன்னு சொல்றாங்க. நீ என்ன சம்பாதிச்சு என்கிட்ட நீ கொடுத்துட்டு போயிட்ட, மூணு மாசம் என்கிட்ட இருக்க, மூணு மாசம் போயிடுவேன், உன்னை நம்பி ஒரு வீடு எடுத்து வச்சிருப்பேன், அந்த வீட்டுக்கு ரெண்ட்ல இருந்து எல்லாத்தையும் நான் கட்டிட்டு இருப்பேன். திருப்பியும் போயிட்டு நீ வரும்போது நான் ஒரு புது வீடு எடுத்துக்கணும். ஏன்னா இவங்க போய் சொல்லிடுவாங்க அவங்க அம்மாட்ட, நாங்க இங்கதான் இருக்கிறோம் இதெல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க வீட்டுல இருந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்க வீட்டுல இருந்து அவங்க ஸ்டெப் ஃபாதர் இருக்காரு, அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா எங்க ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து என்னென்னமோ பேசிட்டு போயிடுவாரு. அவங்க என்ன வீடு காலி பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. நான் ஒரு இதுவா கூட அந்த வீட்டுல இருந்து போயிடலாம்னு நினைப்பேன், ஏதோ என் ஃப்ரெண்டு இருந்துச்சு, எங்க சித்தி பொண்ணு இருந்துச்சு, போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. இவர் வந்து இந்த மாதிரி இந்த பொண்ணு மோசமானது, ஊர்ல இருந்து இது திருடின்னு வந்துச்சு, அதை பண்ண வந்துச்சு, இதை பண்ண வந்துச்சுன்னு என் மேல எல்லாத்தையும் பழிய போட்டு இந்த வீட்டுல இருந்து என்ன எப்படி கிளம்புறதுன்னு பாப்பாங்க. ஆல்ரெடி நீ இல்லாம தான் நான் சுத்திட்டு இருக்கேன் உன்னை தேடிக்கிட்டு பிரேக்கப் பண்ணிட்டு போறப்போ நீங்க இதே வந்து பண்ணி விட்டு போயிருவீங்க. ஒரு வீட்டுக்கு டுவெண்ட்டி கே பிப்டீன் கே இல்லாம அட்வான்ஸ் இல்லாம வீடு ஷிஃப்ட் பண்ண முடியாது. அந்த மீறியே நான் தாண்டி பண்ணியிருப்பேன். நீ அங்க குடிக்கல, அவர் என்னை குடிச்சிட்டு வந்து அசிங்கமா பேசுறாரு, எங்க அம்மா நான் அசிங்கமா பேசுறாங்க, திருப்பி என்கிட்ட வரணும்னு சொல்லி அழுவேன். அது உன்னை லவ் பண்ணதுனால, உண்மையா லவ் பண்ணதுனால மனசு தாங்காம நான் உங்ககிட்ட வருவேன். உனக்கு நடுவுல ஆயிரம் பேரை பாக்குறேன். நான் எனக்கு ஒரு லைஃப் வேணும்னா எனக்கு சூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன், எனக்கு எப்பயோ தெரியும், நான் உங்களை மாதிரி கிடையாது. வீட்டுல அலைன்ஸ் பாக்குறாங்க, அதனால நான் என் போன் போன் என் கைக்கு வரணும்னா நான் அவங்ககிட்ட பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வைப்பாங்க.
நீ ஏன் அவனுக்கு பில்லிங் கொடுக்குற? அவங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி சொன்னாலோ இல்ல என்கேஜ்மெண்ட் பண்றனாலோ நீ ஏன் அந்த பையன்கிட்ட போய் லவ் பண்ற மாதிரிலாம் பேசுற? சாட்ஸும் நான் பார்ப்பேன் ரெக்கார்ட் பண்ணி, அவளுக்கு அந்த விஷயம்லாம் தெரியாது, எல்லாமே நான் பண்ணி பார்ப்பேன். அதுல எல்லாமே மோசமா இருக்கும் அவங்க கூட போற கான்வர்சேஷன்லாம். நான் அப்படி இருந்துமே நான் அக்செப்ட் பண்ணேன். கல்யாணம்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு போனாங்க, அவருக்குலாம் சேர்ந்து மாமா அப்படின்னு போடுறது அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. கல்யாண மண்டபத்துக்கு காசு, மாலை காசு, ஐயர் காசு எல்லாமே அந்த பையன் கொடுத்துட்டான். அவங்க ஃபேமிலியில எல்லாமே ஓகே சொல்லிட்டாங்க. அப்புறம் திருப்பி என் கூட ஓடிந்துட்டான். அந்த பையன் ஏதோ அவங்க கிட்ட ஏதோ அத்துமீறி நடந்துட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி நான் போய் என்ஜிஓல ஆளை கூப்பிட்டு வந்து இவங்க அம்மா அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணை என் கூட அந்த பொண்ணு தான் போயிடுச்சுன்னு சொல்லி அவங்க கிட்ட பேசி கூப்பிட்டு வந்து ஸ்டேஷனை வச்சு பேசி எல்லாமே நான் திருப்பியும் கூப்பிட்டு வருவேன். இவங்க திருப்பியும் போயிடுவாங்களாம். இதே ஒரு ரொட்டீனா வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சில உறவுல வந்து இந்த மாதிரிதான் இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம இந்த மாதிரிதான் வாழ்ந்துடணும். இவங்க என் பார்ட்னர், இவங்களை தாண்டி எனக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கணும். அவங்க சொல்றாங்க ஏதோ ஒரு விஷயம்னா நம்மளுக்கு நல்லதுக்கு தான் சொல்றாங்கன்னு நினைக்கணும். உன் ஏஜ் எல்லாம் தாண்டி வந்திருக்கேன். ஒரு ஜென்ஸ் எந்த இன்டென்ஷன்ல பாக்குறான்றதை என்னால கண்டுபிடிச்சிக்க முடியும். அவன் பண்றது குட் டச்சா பேட் டச்சானு எனக்கு தெரியும். அப்போ ஒரு பையன் உன்னை ஒரு விதத்துல தப்பா தான் பாக்குறான்னா நீ பேசாதன்னா ஏன் போய் பேசுற அவங்க கிட்ட? எனக்கு தெரியாம ஏன் பேசுற? கேட்டா அண்ணன் தானே, உனக்கு பிடிக்கலன்னா நான் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்றேன். அவங்களாதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வருது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் என்னத்தனால நீ போய் பேசணும்? அப்படி உனக்கு மீடியால இருக்கும், நம்ம இருக்கோம், பேசுறோம், பழகுறோம், உனக்கு என்ன வேணுமோ நான் செய்யறேன், வெளியில கூட்டு போறேன், வாங்கி தரேன், உனக்கு ஜூடியோல ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், எல்லாமே பண்ணி தரேன், மேக்கப் திங்ஸ்லாம் ஒரு காஸ்டியூம் கடையில தான் போயிட்டு வாங்கி தரேன், உனக்கு இதோட வேற என்ன பண்ணணும்?
சரி, ஓகேனா அவங்க வைக்கக்கூடிய முக்கியமான அலிகேஷன், நீங்க காயத்ரி கிட்ட ரொம்ப நெருக்கமா இருந்தீங்க, பெசி பீச் என்ன நடந்துச்சு, நீங்க அவங்க எப்படி உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்க, நீங்க என்ன?
காயத்ரின்றவங்க எத்தனை நாள் வந்தவங்க ப்ரோ? அவங்க
எனக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லணும்.
இல்ல காயத்ரின்றவங்க ஒரு ஃபேன் பேஜ்ல இருந்து வந்தவங்க.
ம் ம் எவ்வளவு நாளா தெரியும்?
அந்த மாதிரி ஆயிரம் பேர் வந்துட்டு இருக்காங்க. நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கோம், கலாய்க்கிறோம், நல்லா பேசுறோம், ஜாலியா இருக்கும்.
ம் ம் ம்
அப்பனா நான் எல்லா பொண்ணுகிட்டையும் போய் அதெல்லாம் வந்துட்டு வந்துட்டு இருக்க முடியுமா?
ஆனா காயத்ரி மட்டும் வந்து சொல்றாங்க.
ஏன்னா அந்த டைம்ல என் கஷ்டத்துல என் கூட இருந்தாங்க, அங்க நின்னு பாக்குறாங்க, இவ என்ன என்கிட்ட பேசுறா, என்ன அடிக்க வந்து அவங்க மேல கைப்பட்டு அவங்களுக்கு பிளட் எல்லாம் வந்து இதெல்லாம் கூட ஆச்சு.
ம்
நீ ஏன் இதெல்லாம் சொல்லல? அன்னைக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை நைட்டு நடக்குது, நீ வேணாம் என்னை தூக்கி போட்டு போற. இவங்க ஒருவேளை என் கூட இல்லாத இருந்தா அவளுக்கு என்ன கான்செப்ட்னா, அவ லாஸ்ட் வரைக்கும் என்கிட்ட சொன்னது, ரிலேட்டிவ்ஸ் எங்க அம்மாக்கு எல்லாரும் கால் பண்ணி சொன்னதுன்னா, அந்த பொண்ணு ஒரு ஆன்டி கூட சுத்தின்னு இருக்கு அப்படின்னு சொன்னான். அப்புறம் இந்த அக்கா கூட பழிய போட்டான். அப்புறம் அவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க, உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகுது இல்ல, அந்த பொண்ணு தான் சரியில்லையே, ஏன் அந்த பொண்ணு போறேன்னா எனக்கு அவ வேணும், என்ன வேணும், ஏன்னா என்னால நான் எவ்வளவு முக்கியன்றது அவங்களுக்கு தெரியும், அதனாலதான் வேணும்ன்றாங்க. அன்னைக்கு நைட்டு அவ்வளவு சண்டை ப்ரோ. சரி பிரேக்கப் பண்ணிட்டு போறவங்க ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு என்னென்ன எடுத்துட்டு போலாம்?
இன்னும் ஒரு சுடிதாரு இல்லை ஒரு சாரி.
ம் அப்படி எடுத்துட்டு போலாம்.
ம்
இப்ப நான் சொன்னவொடனே உஷாரானாலும் ஆவாங்க. அவங்க வீட்டுல போய் பாருங்க, எல்இடி டிவி ஒண்ணு இருக்கும், பாக்ஸோட அந்த டிவி எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோம் தேட்டர். நான் இந்த சென்னையில புதுசுல வேலைக்கு வந்தபோது என் பர்த்டே கிஃப்ட் பண்ண ஜிப்ரானிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹோம் தேட்டரு நைன் தௌசண்ட் அது.
அது எடுத்துட்டு போயிட்டாங்க பேக் பண்ணி. வீட்டுல ஃபேன் இருக்குல்ல ப்ரோ, ஸ்டாண்டிங் ஃபேன் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீடியோ எல்லாம் என்கிட்ட இருக்கு, அவங்க எடுத்துட்டு போய் திங்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அந்த வீடியோ எல்லாம் என்கிட்ட இருக்கு, ஹவுஸ் ஓனர் எடுத்து வச்சிருக்காரு.
ஓகே. அது எல்லாமே உங்க காசுல வாங்கினதுதான்.
ஆமா, வீட்டுல நல்லா தான் ப்ரோ சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டே இருப்பா. கீழே கடைக்கு போயிட்டு வரேன்னு கீழே போவா, அப்படியே நைட்டோட காணாம போயிடுவா. நான் போய் தேடி கீடி எல்லாத்தையும் பார்த்தனா அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துட்டு இருப்பா. ஏன் என்கிட்ட சொல்லிட்டு போலாம்ல, எப்ப போனாலும் இப்படிதான் போவா, திடீர் திடீர்னு காணாம போவா. இவளை நம்பி நான் கடன் வாங்கி வச்சிருப்பேன், கமிட்மெண்ட் ஆயிருப்பேன், திடீர்னு காணாம போயிடுவா. இவ போனா நான் தான் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும். இந்த மாதிரியே போயிட்டே இருந்துச்சு ரொட்டீனா. இப்ப இவ போகும்போதுலாம் என்கிட்ட நான் யாரையும் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லி கூட வச்சுக்க மாட்டேன், ஏன்னா எங்களுக்குள்ள சண்டை வரும்னு சொல்லிட்டு தேர்ட் பர்சன் எனக்கு இருக்கக்கூடாது. இப்ப இவங்க காய காயத்ரி காயத்ரின்றாங்கன்னா அந்த அக்கா வந்ததுனால இவளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க வந்து இந்த பொண்ணை ஹோப் கொடுத்து நல்லா எதுனா ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்ல பாண்டிங்கோ ஆயிடுமோன்ற பயத்திலே என்ன பண்ணிட்டா, எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சிட்டா. ஆனா வந்து அவங்க வேலையை பார்த்து அவங்க போயிட்டாங்க. இப்ப போயிட்டு அவங்க குடும்பத்துல பிரச்சனையாவே இந்த பொண்ணு இந்த மாதிரி போட்டு அவங்க சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. என் வீட்டுல இருந்து எதுவுமே எடுத்துட்டு போல, ட்ரெஸ் தான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வெளியில சரி மூஞ்ச திருப்பி பார்த்துட்டே இருந்தா சண்டை போயிட்டு இருக்குது. அப்பதான் எல்லாரும் பேசி எங்க பஞ்சாயத்து மாதிரி பண்ணி அவ லைஃப் அவ பாத்துட்டு போயிட்டா, உங்க லைஃப் நீ பாத்துட்டு போன்னு சொல்லிட்டு பிரிச்சு விட்டு அமுச்சு விட்டாங்க. நான் எங்க வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து அவளோட ட்ரெஸ் மட்டும் இருக்கான் எடுத்துட்டு போயிருக்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஜெனியூனா சாவி பூட்டி வெளியில வச்சுட்டு சரி அவளை எடுத்துட்டு என்ன சொல்ல சொல்லுங்க, மூஞ்சு மூஞ்சு பார்த்துட்டே இருந்தாதான் திருப்பி திருப்பி சண்டை வந்துட்டே இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணு ஓவரா என் மேல கை வைக்கலாம் அடிக்கலாம் ஆரம்பிச்சிச்சு, செஸ்ட் எல்லாம் பிடிச்சி அமுத்திட்டா. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான், நெஞ்செல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. அந்த மாதிரி பண்ணிட்டா சண்டையில காலையில.
ம்.
அதனால திருப்பி இப்போ மூஞ்ச பார்த்தா சண்டை வருமேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வெளியில போலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துன்னு வெளில போயிருந்தேன். வண்டியில போயிட்டு என் ஃப்ரெண்டு சொல்றாங்க, அவ திங்ஸ் எல்லாம் வந்து நீ கொஞ்சம் எடுத்து போய் அவங்க வீட்டுல கொடுத்துட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்ல நான் ஆட்டோ கூட புக் பண்றேன், அவளை எடுத்து போய் சொல்லுங்க, நான் ஃபேஸ் பார்க்க விரும்பல, இதுவே கடைசியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் பேசுறேன். சரி நான் அவகிட்ட சொல்லிட்டு உங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த நியூட்ரலா இருக்க ஃப்ரெண்டு கால் பண்ணாங்க. சரி சரி இரு இரு, அவ ஆட்டோ வச்சு அவளே திங்ஸ் எடுத்து போய்க்கிறா. அதுக்குள்ள வந்து அவங்க அம்மா கூட கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. இந்த பொண்ணு அவங்க அம்மாட்ட கான்வர்சேஷன் போகுது, என்னென்னலாம் எடுத்துட்டு போயிடலாம், என்னென்னலாம் இருக்குது எடுத்துட்டு போயிடலான்னு. ஒரு பாத்ரூம்ல இருக்கிற ஷாம்பு சேஷம் எடுத்துட்டு போயிருக்கா ப்ரோ.
ம்.